என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள். பாஸ்கா காலம் நான்காம் வாரம், புனித பாஸ்கல் வேளாண் நினைவு. மறையுரை சிந்தனை. கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன், புரிந்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன் என்றெல்லாம் கூறுபவர்கள் நம்மில் பலர் உண்டு. ஆனால் செயலில் வெளிக்காட்டியவர்கள் மிகவும் அரிதானவர்களே. அன்னை தெரசா தன் வாழ்வு வழியாக இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தியதால் புனிதையானார். சில வார்த்தை வெல்லும், சில வார்த்தை கொல்லும், சில வார்த்தை மீட்கும், சில வார்த்தை வீழ்த்தும், சில வார்த்தை மன்னிக்கும். ஆம், நம் வார்த்தைக்கு வலிமையுண்டு, வாழ்வுண்டு, செயல் வடிவம் உண்டு. அதையே இறைமகன் இயேசு என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டாலும் என் செயலின் பொருட்டாவது நம்புங்கள் என்கிறார். எனவே நம் வாழ்வில் வார்த்தை மற்றும் செயல் வடிவமான இறைவனை பின்பற்றி வாழ முன்வருவோம்.